வணக்கம். நம்ம உடம்புல 3 முக்கியமான விஷயம் நடந்தாலே பாதி நோய்கள் வந்து நம்ம உடம்பை விட்டு நீங்கிரும். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா நல்ல பசி எடுக்கணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பசியின்மை, அஜீரணம் இந்த மாதிரியான தொந்தரவுலாம் இருக்குன்னு சொல்றீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு வந்து செரிமானம் ஆகணும். லிவர் ஃபங்க்ஷன் வந்து நல்லா இருக்கணும். இந்த செரிமான நொதிகள் வந்து நல்லா சுரக்கணும். இதுக்கு வந்து நம்ம வயிற்றின் உறுப்புகள் எல்லாம் வந்து செம்மையாக வேலை செய்யணும். அடுத்ததாக கழிவு நீக்கம். நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு வந்து செரிமானமாகி நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள்லாம் உறிஞ்சதுக்கு அப்புறமா வெளியில போயிடணும். அது வந்து உடம்புல தங்கி இருந்தாலும் பல கிருமிகளை ஏற்படுத்தி பல நோய்களை வந்து உண்டு பண்ணும். அப்போ காலையில என்ன பண்றீங்கன்னா ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி சாப்பிடுங்க. இந்த இஞ்சியை வந்து தேனில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மதியம் வந்து ஒரு சின்ன பிஞ்ச் அளவு, அதாவது ஒரு சின்ன அளவு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து சுக்குத்தூள், இதையும் வந்து சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிருங்க. இரவு வந்து படுக்கும்போது வந்து கடுக்காய் தூளை வந்து நீங்கள் எடுத்துட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். நல்லா பசி எடுக்கும், நல்லா செரிமானமாகும், உடம்புல எந்த கழிவும் தங்காது. நன்றி.